ஆனம் தெரிஞ்சா எனக்கு பட வீடியோ தான்
இதை எடுத்துட்டு வர சொல்றேன். அவன் அவருக்கு பயம் இல்லை, நாங்கள் பொடி உங்களுக்கு தெரியும்.
அட பொடி எடுக்கிறதுக்கு என்ன நாங்க ஒரு நிக்கிறோம் தான். ஏன்னா அந்த வீடியோ நாங்க நாங்கள் நிக்கிறோம் சொன்னா
ஒரு வாரான்றது நீங்கள் ஓடுங்களான்னு கலைக்க கலைக்க ஓபிலன் நான் கல்லன் மட்டும் தான் கலைக்க.
அதாவது நாங்கள் எலும்ப போகிறாங்க, நாங்கள் எலும்ப வச்சது தான்.
இல்லைங்க விட்டானே.
என்னென்னு சொன்னால் ஏழாம் தேதி அவர் முல்லைத்தீவில் தான் ஒட்டு சுட்டான் அந்த இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறார் எங்களோட அவையோட. நாங்கள் போய் போய் வர்ற நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவன் அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுக சொல்லிவினோம் அதுக்குள்ளே வலையில் யார் தெரிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, மற்றது இப்போ இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு. அப்போ அதால் அந்த ஏழாம் தேதி அவ விட்ரோ பண்ணுறது என்று சொல்லி இருந்தவையா. அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு. அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலைகளுக்கு கூப்பிடுறவையா, வீட்டு கூப்பிட்டு இவ வேலைகள் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா. அந்த இதில் இவர் முன் வீட்டு அந்த ஏழாம் தேதி முன் வீட்டை வேலை செய்து கொண்டிருக்கிறார், பெயிண்ட் வேலை. இவர் கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்தும் கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும். இவர் அஞ்சு பேர் போனவ அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடித்தடி தொடங்கிட்டுது.
அஞ்சு பேர் போனோம்.
அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்த உடனே இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடித்தவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான. விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்கே தம்பியை கவனிக்கல. ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லி.
ஓ விடியறதுக்கு இடையில நீங்கள் தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க அவன் ஒழும்புவானுட்டு நாங்கள் நினைக்க மாட்டோம், தப்பு வானுட்டு தேடி பாருங்கன்றதையும் அவைக்கு சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் ப பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம். பன்னெண்டு மணிக்கு போனால் ஆமி கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார வரைக்கும் மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரை தான் கேளுங்கன்னு சொல்ல, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சி கேட்க அவர் ரங்கி வாகனத்தால் இறங்கி வெளியில் நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கே கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் பெரிய வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லல.
அப்போ நான் இன்னொரு கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன். எங்களோட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன். அவன் என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில் விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டான்.
அங்கத்தைய மக்கள் சொன்னாங்க உள்ளுக்கு தான் வச்சிருக்கிறோம், பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை. அதை சொல் வாய் முறைப்பாட்டில் சொல்லியிருக்கணும், அங்கே மக்களுக்கு சொல்லியிருக்கணும், ரெண்டு பேரில் ஒரு ஆளை காப்பாற்றிட்டீங்களா, ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றுங்க விடியறதுக்கு இடையிலன்னு சொல்லி.
எட்டாம் தேதி நாங்கள் விடிய இங்கேருந்து போயிட்டோம். போன நேரத்துலேருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த க குளத்துக்குள்ளே நின்று நாங்கள் நைட்டு எட்டு மணி பொறுக்க நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டிருந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம். நான் அதுல எல்லாம் நிற்கிறேன் அண்ணா, நாங்கள் எல்லாம் அதுலேயே நிற்கிறோம் தடவி கொண்டு வேலை போட்டு.
ஒட்டிச்சுட்டான் போலீஸ் ஒட்டிச்சுட்டான் போலீஸ் மத்தியானம் வந்து அப்புறம் அதுக்கு பிறகு தான் அந்த கொமாண்டரை கூட்டிக்கு வந்து அந்த த எங்களோட தம்பியின் வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வந்து அதில் வச்சு எல்லாம் விசாரித்து
அதுவும் வெறையலை, அவ வந்து வெறையலை, அவையா வெறையலை. நான் ஐசிஆர்சிக்கு வவுனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்புல இருந்து மனித உரிமை குழுவுக்கு கால் பண்ணி சார் கதைச்சு தான் பிறகு இராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகு தான் வெளியிலேயே வந்தவ.
அதுக்கு பிறகு எங்களை தம்பியின் வீட்டுக்கு வந்து தாங்கள் இப்படி செய்த அப்படின்னு போலீஸ்காரர் சொன்னது. மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்கள், பார்த்துட்டு இரவு போல் நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும். இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணுமா அங்கே மக்கள் சொன்னதை. பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக பதினஞ்சு ஆமிக்காரர்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்களாம். அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
இவங்களை வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய ஒரு சாமம் ஒரு விடியப்புறம் இதாக தான் போட்டிருக்கிறேன்.
அடி அடி காயங்கள் இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது,
கம்பியில் ஃபுல்லாக எல்லாம் காயமாக தான் இருக்குது.
எந்தெந்த பகுதியில் காயம் இருந்தது கண்டனி?
முகத்தில் எப்படியே காயம் இருக்குது. எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடக்குது. முகத்தில் காயம் இருக்குது.
அப்படியே முழுசாக வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக பேஞ்சிருக்கு. அங்கே ஃபோட்டோ ஃபோட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால் ரத்தம் வந்துருக்கு, முகத்துக்களால் ரத்தம் வந்துருக்கு.
கம்பியால் எல்லாம் குத்தின அடையாளம் எல்லாம் இருக்கு.
இதுக்கு எங்களோட தம்பிக்கு ஒரு நியாயம்
நீதி கிடைக்கணும், எங்களோட தம்பிக்கு நீதி கிடைக்கணும். அதே நான் அந்த இராணுவத்தை நம்பித்தானே அந்த போலி ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பித்தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளோ இருந்தவ. அப்போ அப்படி இருக்கேக்க நீங்கள் கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு.
நான் அதுக்கு முன்னம் சார் எங்களுக்கு அங்கே அந்த ஊர் மக்கள் நீங்கள் உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து போனாங்க. எங்களுக்கு அங்கே நடவடிக்கை தெரியாது. ஆமியை பிரிச்சு போங்க உள்ளுக்குன்னு சொல்லி சொன்னேன். நாங்கள் அப்படி அத்துமீறி போகலாதுன்னு சொல்லி நாங்கள் பிறகு அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களேன்னு சொல்லி நான் எங்களுடைய ஆட்களுக்கு சொன்னேன், நீங்கள் ஒரு தரம் உள்ளுக்கு போக வேண்டாமல். அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் வந்த பிறகு அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையும் பிடிச்சி அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளோ பேரையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
ஏன் உங்களுக்கு அந்த தர்க்கம் வந்தான்னு எதிர்பார்க்குறேன்?
என்னென்னா
உங்களுக்கு அந்த பிரச்சனை ஏன் வந்தது?
அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து அங்கே கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது, எடுக்க சொல்லி.
அந்த கேம்ப் எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனையா அங்கே ஊர் ஆக்களோட பிரச்சனையா
அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு இவைக்குள்ள எதிர்ப்பால் அந்த குளமும் கேம்பும் வந்து ஒன்றா இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை. அந்த குளம் மக்கள் சொன்னபடியே அப்போ அந்த ஏழாம் தேதி அவ விட்ரோ பண்ணினவையா.
ஏன்னா அங்கே மக்கள் சொல்லி இருக்கணும். இந்த ஏழாம் தேதியில் இப்போ விட்ரோ பண்ணினோம் எல்லாம் சாமான்கள் எல்லாம் பிடுங்கி தான் வச்சிருக்கிறாங்களா. அப்போ இவங்களை அந்த டைம் வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
அண்ணா இவர், தம்பிக்கு இவர் மூத்த அண்ணா, நான் அக்கா, மூத்த அக்கா. எனக்கு எனக்கு சுமல் டெலசா, அண்ணாக்கு எதிர்மென்ன சிங்கம் செந்தில்ராஜ்.
பொன்னுசாமி லோகசிங் என்ற பேர், முத்தையங்காட்டி ஜீவநகர். இப்படி ஏழாந்தேதி பின்னால் நான் மூணு ஏழாந்தேதி பின்னால் மூணு மணிலேருந்து ஃபோன் கோல் வந்துக்கிட்டு இருந்தது. அப்போ கோல் வர அப்போ எங்களை மகன் ஃபோனில் தான் கோல் வந்து அப்போ என்னத்துக்குன்னு கேட்டேன். அப்பா ஆமி எடுக்கிறேன் என்னத்துக்குன்னு கேட்க இப்படி தகரம் தாரேன்னாங்க வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பேசாமல் இருங்க வீட்டுன்னா. அப்போ எங்களை அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு முப்பத்தொன்று நடந்தால் அப்போ வேலைக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அங்கே வேலை செய்யக்கூடிய இவங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க இருக்கு. அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லாருமே குளித்தோம். வேலை செஞ்சாங்க இந்த பொடி எங்களோட மகன் மாதிரி மருமகன் மாதிரிலாம் போய் குளிச்சுட்டு வந்தோடனே நான் வந்து சொன்ன அவங்ககிட்ட சொன்னேன் வாங்க முப்பத்தொன்று கிட்ட போய் பந்தல் போடுறாங்க வாங்க பந்தல் போட போவோம்னு சொன்னேன். இவங்க நான் வர முடிவு மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க. போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன், சத்தம் கேட்க நானும் ஓடினேன். ஓடி போய் இன்னொரு பொடியனை கூட்டிகிட்டு ஓடி போவாங்க. அப்போ வள்ளத்தை எடுத்துக்கிட்டு அப்போ அந்த பொடி என்னால் வந்த பொடியன்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்துல சத்தம் கேட்கு வாங்க வள்ளத்தை எடுத்துகிட்டு போவோன்னு வள்ளத்தை எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே ஒருத்தருமே இல்லை. போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் நீ தனியாக போய் நீஞ்சி வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நாம எங்களையும் விரட்டினேன். அந்த வள்ளத்தில் லைட்டை பிடிச்சி தூசந்தில் பேசி கூப்பிட்டேன். எங்களையும் கூப்பிட நாங்கள் கிட்ட போகலை. அடிப்பான்னு நாங்கள் கிட்ட போகலை. கிட்ட போகாமல் வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நான் தன்னை த தட்டை தனியாக நீஞ்சி குளத்துல நீஞ்சி எல்லாம் வந்து பார்த்தேன். நாங்கள் அது எங்களுக்கு நின்றாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காடெல்லாம் போய் தேடி பார்த்தேன். ரெண்டு மணி மணி நான் தேடி பார்த்துட்டு வந்து போல சொன்னேன் நான் ஆளை காணல போலீஸுக்கு அறிவிங்கன்னு சொல்லி போலீஸுக்கு அடுத்தோடனே போலீஸ் சொன்னிச்சு நீங்கள் வந்து என்ட்ரி போடுங்கன்னு, விடிய வந்து என்ட்ரி போடுங்க. அப்போ எட்டு மணி எட்டு மணிக்கு நாங்கள் போய் இங்கே திரும்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் போலீஸ் என்ட்ரி போட போலீஸு என்ட்ரி எடுக்கலை. என்ட்ரி எடுக்காமல் இந்த அவர் என்ட்ரி எடுக்கிறது இங்கே வந்தார். குளத்தை பொடி அங்கே அடிப்பா போ இந்த நடந்த பிரச்சனை இருந்ததுக்கு வந்தார் பொடி பார்க்குறதுக்கு, இந்த ஆளை பார்க்குறதுக்கு வந்து பார்த்து சொன்னார். அப்போ போன ஆக்களை வந்து விசாரிச்சு சொன்னார். ரைட் வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் இந்த மண் நாம் வாக்குமூலத்தை விடுறோம். கொண்டு விசாரிச்சுட்டு வந்த பிறகு இப்போ இந்த அவங்க போலீஸார் சொன்னார், நீங்கள் இறங்கி பாருங்கள் தண்ணிக்குள்ளன்னு சொல்லி. எங்கள் அங்கத்தவரெல்லாம் சேர்ந்து முத்தையான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் வலை போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம். அஞ்சு பின்னர் ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம். இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேலை இப்போ சொன்னோம் நாங்கள் இது இராணுவத்தால் தான் இராணுவத்தால் தான் இருக்கும், வேறு அதெல்லாம் இல்லை, குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கத்தவரன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் சொல்லி இராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க, நீங்கள் இராணுவத்தில் இருக்கிறவங்க நாங்கள் சொன்னோம். நாங்கள் சொல்ல அவங்க சொன்னாங்க நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி சொல்லிவிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கத்தவரெலாம் சேர்ந்து குளத்துல ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை, ஆள் வர இல்லை. சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் அங்கத்தவர் ஒரு பொடி எங்களை மர எங்களை பொடியும் போகக்கூட ஆமி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட ஆமி கொண்டு வந்து போட்டுவிட்டு இந்த வாங்க பொடி அடைஞ்சு கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க. பொடி அடைந்தா பொடி கரையில் தான் கிடந்தது. ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுட்டு குப்பை வெயிலில் போட்டுட்டு தான் ஓ காயம் ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக பார்க்குறேன்.
காயங்கள் எங்கே கிடந்தது?
அந்த முகத்தில் மாதிரி முகத்தை பார்த்தோன்னே அவங்க அவன் தெரியும் நாங்கள் கண்டுருவோம்னு சொல்லி தான் குப்பரை பொடியை போட்டு போனது. ஆனால் இவ்வளோ தண்ணிகள் தான் இருந்தது. அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றோம் நாங்கள். அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல
அந்த இடம் வந்து சும்மா முகங்கள ஒரு இடம். அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கணும். வேலை போட்டு தேடினோம். அவடத்துக்கு போகையில் அந்த சைடில் குப்பரை கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க.
தாழ்வமும் இல்லை, இப்படி இவ்வளத்தோட தான் நிற்கிது தண்ணி.
சால்வமும் இல்லை.
அண்ணாக்களுக்கு இவ்வளத்தோட தான் நிற்கிது.
ஆனால் இவங்க தான் சார் தகரம் தாரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் இந்த இது சரி செஞ்சுருக்கா ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் நடக்கல. அந்த முன்னொரு பொடி எனக்கும் அடித்து அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கார், மாஞ்சோலை ஆஸ்பத்திரியில் இருக்கார்.
அவரை இழுத்து பிடிச்சி பறிச்சு கொண்டு வந்துட்டு அவன் அம்மாக்கள் அவன்
ஓ அவர்
அவருக்கு ஹாஸ்பிட்டலில்.
மிண்ட ஆக்கள் எல்லாரும் பறிச்சுட்டு வந்துட்டு அந்த பறித்த வீடியோ தான் அந்த ஆமிக்காரர் பறித்து அந்த போனை சுழட்டி எறிகிற அதில் இருந்த வீடியோ தான் அந்த வீடியோ.
நானும் இவங்களை பறிக்க நான் என்ன வள்ளத்தை எடுத்துகிட்டு போனேன். இவர் தண்ணிக்குள்ளேருந்து போகிறாரு, தண்ணிக்குள்ளேருந்து நீரார் தண்ணிக்குள்ளே நான் வள்ளத்தை எடுத்துகிட்டு போனேன். இந்த பொடியை நான் பறிக்க கூட நான் நினச்சேன் வள்ளத்தில் அது வள்ளத்தை எடுத்துகிட்டு போனால் இவர் எங்கள் தண்ணிக்குள்ளே நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போதே என்னை தூரத்தில் லைட்டை பிடிச்சி கூப்பிட்டார். நான் பார்த்து எனக்கு அடிக்க போகிறேன். நான் கொண்டே வள்ளத்தை நாங்கள் விட்டு நான் தண்ணி தட்டு தனியாக நீஞ்சி வந்தேன். நான் குளத்தில் நீஞ்சி வந்து அந்த இடத்துலேருந்து நான் பார்த்தேன், எல்லா இடமும் பார்த்தேன். அந்த இடம் ஒரு இடமும் இல்லை. சரி தான் நாங்கள் வந்தோம். வந்து விடிய தான் நாங்கள் அண்ணன் நைட்டு விடிய தான் பொடி ஆறு மணி தான் கண்டோம் நாங்கள் பொடி.
அதாங்க உள்ளத்துலாம்.